பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்பா பிதாவே, உம்முடைய தயவும் ரட்சிப்பும் எங்களுக்கு வருவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, எங்கள் மேல் கிருபையாயிரும். நீர் எவ்வளவு நல்லவர், நீர் எவ்வளவு பரிசுத்தர். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்கள் மேல் கிருபையாயிரும். எங்களுக்கு தயவு காட்டும். எங்களுக்கு தயவை காட்டி உம்முடைய தயவின் நிமித்தம் எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களை பரிசுத்தப்படுத்தும். எங்கள் பாவங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னியும். எங்களை எல்லா தீமை நின்று எங்களை விடுதலையாக்கும். பொல்லாப்புகளிலிருந்து விடுதலையாக்கும். ஆண்டவரே, எல்லாவித கொடுமைகளில் இருந்தும் எங்களை விடுதலையாக்கும். எல்லாவித மாயைகளிலிருந்து எங்களை, அந்த மாயை என்னும் உலக மாயையின் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கும். அப்படி எங்களை விடுதலையாக்கி எங்கள் மேல் கிருபையாயிருந்து எங்களுக்கு தயவு கூர்ந்து எங்களை வாழ வையும். தயவை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் எங்களுக்கு கிருபை செய்தருளும். நாங்களும் பிறரிடத்தில் தயவு காட்டுகிறவர்களாக, தயவு செய்து அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக, பிறருக்கு நன்மை செய்து வாழ்கிறவர்களாக எங்களை மாற்றும். அப்படி மாற விரும்புகிறோம். பிறரை துன்பப்படுத்தி காயப்படுத்தி நாங்கள் வாழ விரும்பாமல், நீர் எங்களிடத்தில் காட்டுகிற தயவின்படி நாங்களும் பிறரிடத்தில் தயவு காட்டும்படி நாங்கள் விரும்புகிறோம். தயவுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் இயலாமையில் இருப்பவர்களுக்கும் உடல் பலவீனமானவர்களுக்கும் நோய் நொடியில் இருப்பவர்களுக்கும் உதவி செய்யக்கூடியவர்களாக, உதவி தேவைப்படுகிற எல்லோருக்கும் நாங்கள் ஓடி சென்று உதவி செய்கிறவர்களாக தயவுடைய இருதயத்தை எங்களுக்கு தாரும். பிறர் வந்து எங்களை கேட்கும் போது, உதவி கேட்கும் போது கடின குணம் உள்ளவர்களாய் நாங்கள் அவர்களை விரட்டி அடிக்காதபடிக்கு அந்த கடின இருதயத்தை எங்களிடமிருந்து எடுத்து போடும். சதையான இருதயத்தை எங்களுக்கு தாரும். தயவுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். அப்படி நாங்கள் மாறினால்தானே சுவாமி உம்முடைய தயவை பெற முடியும். நாங்கள் பிறருக்கு தயவு செய்தால்தான் உம்முடைய தயவை நாங்கள் பெற முடியும். தயவுடையவர்களுக்கே நீர் தயவை காட்டுவீர். உம்முடைய அன்பு பெரியது, உம்முடைய கிருபை பெரியது. நீர் நல்லவர், நீர் பரிசுத்தர். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்களை ஆளுகை செய்து அன்பின் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்து தயவு என்றும் நற்குணத்தை எங்களுக்கு தந்தருளும். போதித்து கற்றுத்தந்து வழி நடத்தும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதா.